Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா லட்டு தாங்க செய்ய போகிறோம். சிறுதானியத்தில் லட்டு தான் ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். நான் அரை கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். நான் 1 கிலோ மாவில் செய்கிறனால அரை கிலோ நாட்டு சர்க்கரை நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் வீடியோவே சரி எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுவோம் எடுத்தது. நான் வந்து அணில் ராகி மாவு கேப்ப மாவு தான் வாங்கிக்கிட்டேன். அதை வந்து அரை கிலோ பேக்கிங்கு கேப்பை வாங்கி, இது ரொம்ப மழை டைமாக இருக்கிறனால இல்லைன்னா கேப்பை வாங்கி எப்போவுமே செய்வேன். நம்ம கழுவி காய போடணும். இப்போ மழை டைங்கிறனால வெயிலே கிடையாது, அதனால கேப்பை மாவை வாங்கிக்கிட்டேன். இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுக்கணும். இந்த மாவை வந்து நல்ல ஒரு வாடை வரும் நமக்கு. அந்த பதத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த லட்டு செய்யும்போது நம்மளுக்கு நல்லா வரும். நம்மளுக்கு லட்டும் கெட்டு போகாமையும் இருக்கும். இன்னொரு பாக்கெட்டையும் உடச்சி கொட்டியாச்சு. அரை அரை கிலோ பேக்கிங் இது. 1 கிலோ வாங்கிக்கிட்டே நான் கேப்ப மாவு. ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இது இந்த சைடு வந்து நம்ம பாகு காய்ச்சிக்குவோம். ஒரு கம்பி பதம் வந்தால் கரெக்டாக இருக்கும். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். கொஞ்சமாக நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இது வந்து நம்மளுக்கு பெண்களுக்கு ரொம்ப வந்து சின்ன குழந்தைகளுக்கும் சரி நம்ம பெண்களுக்கும் சரி நல்ல எலும்பு போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கும். அதுவும் இல்லாமல் ஹீமோகுளோபினை அதிகப்படுத்த நல்ல இரும்பு சத்தும் உள்ளது. நம்மளுக்கு வந்து அனிமியா இருந்தால் ரொம்ப இதே மாதிரி பசங்களுக்கு இந்த லட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கேப்பையில் செய்கிறத எந்த பொருளையுமே பசங்க சாப்பிட மாட்டாங்க. ராகி கொழுக்கட்டையோ அல்லது கூழோ அடையோ இதே மாதிரி நம்ம லட்டு செஞ்சு கொடுக்கும்போது பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து நெய் தான் இப்போ வந்து ஊற்றிக்கிட்டேன். நல்லா ஒரு 4 டீஸ்பூன் 5 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா தேவையான அளவு நிறையாவே வந்து நட்ஸு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 50 கிராம் அளவு, 50க்கு கூடவே இருக்கும் இந்த நட்ஸு. முந்திரி எடுத்துக்கிட்டேன், கருப்பு திராட்சையும் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். இந்த முந்திரியை நல்லா கருகாமல் கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ஆனோன்னே அந்த முந்திரி கொஞ்சம் ப்ரௌன் ஆனோன்னே வந்து திராட்சையும் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா உப்பி வரட்டும். அதையும் நல்லா நான் வறுத்து எடுத்தாச்சு. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க.
இதை எல்லாமே நம்ம வந்து நல்லா கொதித்து இருக்கிறனால நம்ம நெய்யில் வறுத்தனால ஸ்பூனை வச்சு நீங்கள் வந்து அந்த மாவில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கை எதுவும் வச்சிடாதீங்க. இப்போ நல்லா ஒரு கம்பி பதம் நம்மளுக்கு வந்துருச்சு. இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இது நல்லா கொதிக்க வைக்கணும். இது சுத்தமானதுங்கிறனால வந்து நான் வந்து வடிகட்ட கிடையாது, இல்லைன்னா வடிகட்டிக்கோங்க. நான் வந்து இது வந்து எந்த தூசியும் இது இருக்காதுன்னு அதிலே போட்டிருந்தனால நான் வடிகட்டலை இந்த டைம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் வந்து இந்த இதை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக்கட்டி எதுவும் படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிக்கும் போதே நல்லா ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல இரும்பு சத்து உள்ளது, பசங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தானதும் கூட. நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் நம்ம கொடுத்து விடலாம், விரும்பி சாப்பிடுவோம். அது மாதிரி வெயிட்டு வந்து நல்லா கெயின் ஆகுனா ஒரு லட்டுக்கு 2 லட்டு 3 லட்டு பசங்க சாப்பிட்டாங்கன்னா நல்லாவே ஒரு வாரத்துலேயே பசங்க வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். நல்ல ஒரு பிள்ளைய நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளருங்க. குழந்தைகளும் சரி, அது மாதிரி சின்ன பசங்களும் சரி, பெண் குழந்தைகளும் சரி, நம்மளை போல் உள்ள தாய்மார்களும் சரி, நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு போன்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் நம்மளுக்கு இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். கால்சியமும் இருக்கும். ராகியை வந்து நம்ம சொல்லவே வேணாம். எண்ணற்ற சத்துக்கள் அடங்குனது நம்மளுக்கு வந்து கேப்பையில் இருக்குது. சிறுதானிய உணவும் நம்ம வந்து அன்றாட உணவில் சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தான உணவும் கூட. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது நம்ம வெளியிலே வச்சு 15 நாள் 20 நாள் வச்சு நம்ம சாப்பிட்டாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது, அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கேன்னா வெளியில் வச்சே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Bye bye friends.